மண்டே ஈவினிங் கதிருக்கும் லைட்டாக ஃபீவராக இருக்கிறதுனால சரி நாளைக்கு இட்லி போடலான்னு சொல்லிட்டு மாவாட்டி வச்சேன். எப்போவுமே மாவை நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வெளியவே வச்சிருவேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். ஒரு வீடியோவில் பார்த்தேன், எல்லா மாவும் எடுத்து வெளியே வச்சுட்டா எல்லாமே ஒரே டைமில் புளிச்சிரும். ஸோ கொஞ்சம் மட்டும் எடுத்து வெளியே வைங்க, தேவைப்படுறதை மட்டும் புளிக்கட்டும், மீதி உள்ளே இருக்கட்டுங்கிற மாதிரி. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ரிமைனிங் இருக்கிறத எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். டின்னருக்கு வந்து கதிருக்கு வந்து கஞ்சி போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் ஒருத்திக்கு என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பொரி இருந்தது, அதை தாளிச்சிக்கலான்னு பிளான் பண்ணேன். ஸோ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 பல் வந்து பூண்டை தட்டி சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற டைமில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பொட்டுக்கடலை அதிகமாகவே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பொடி இதெல்லாம் எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது. மெயினாக அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொரி இதோட சேர்த்துக்கலாம். மெயினாக பொரி வந்து சலிச்சு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அடியில் சின்ன சின்னதாக மண் இருக்கும். சலிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ரெட்டு ப்ளஸ் வந்து மஞ்சள் சேர்ந்து ஒரு மாதிரி கலர் சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கடலை மிக்சர் இதில் எது இருந்தாலுமே இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் பக்கமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா பொரி நல்லா க்ரன்ச்சியாக வரும்.